சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த விராமதி பேய்க்கண்மாயில் பாரம்பரிய முறைப்படி மீன்பிடி திருவிழா நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுந்தர். சுந்தர் வணக்கம். கள விவரங்களை பதிவு பண்ணலாம் சுந்தர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே இருக்கிறதாங்க விராமதி பேய்க்கண்மா. பாரம்பரிய முறைப்படி பாத்தீங்கன்னா கையால் முடையப்பட்ட ஊத்தா குடம் மொழி தான் மீன் பிடிக்கும் திருவிழா வந்து இங்க நடைபெறுது. இதுக்கு என்ன காரணம் பாத்தீங்கன்னா கிராமத்துல வந்து மக்கள் வந்து விவசாய வேலைக்கு அப்புறம் வந்து கண்மாயோட பராமரிப்பு மற்றும் கம்மாயோட பொது தேவைக்கு நிதி திரட்ட முடிவு செய்ததால கிராமத்துல பாரம்பரிய முறைப்படி கையால் முடையப்பட்ட ஊத்தா
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வந்து மீன் பிடிக்க வந்து அனுமதி அறிவிச்சாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கீழச்சோல்பட்டி, சிறுகூடல்பட்டி, செண்பகப்பேட்டை, ராணியூர், திருமயம், குளத்துப்பட்டி, சிங்கம்புணரி, நத்தம், புன்னமரூர் உட்பட்ட பகுதியை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் வந்து ஊத்தா கூட மூலம் ஊத்தா கூடைக்கு பாத்தீங்கன்னா 150 ரூபா செலுத்தி தான் கலந்துக்கணும். மீன் பிடிக்க அனுமதி கிடைத்தவுடன் இளைஞர்கள், வாலிபர்கள் ஊத்தா கூடம் மூலம் பாத்தீங்கன்னா வேகமா ஓடி சென்று கம்மாய்க்குள்ள வந்து போட்டி போட்டுக்கிட்டு மீனை பிடிக்க ஆரம்பிச்சாங்க. நாட்டு வகை மீன்களான ஜிலேபி, விராலு, வளர்ப்பு மீனான கட்லா, ரோகு, மிருகலு, சிசி பில்லு, கெண்டை உள்ளிட்ட மீன்களை வந்து பிடிச்சு சென்றாங்க. இந்த ஊத்தாக்குட மீன்பிடி திருவிழா வந்து கண்டுகளிக்கிறதுக்கு ஏராளமான மக்கள் வந்து சுத்து வட்டத்துல இருந்து வந்திருக்காங்க. இது வந்து இந்த பகுதியில வந்து ஒவ்வொரு வருடமும் மறக்காமல் இந்த கோடை காலத்துல நடக்கிறது வந்து மிக சிறப்பா இருக்கும்.
விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.